ஒரு பல்பொருள் அங்காடியில் Q, R, O, N, W ஆகிய பொருட்களுக்கு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. இப்பொருட்களுக்கு ஒவ்வொரு மாதமும் வழங்கப்படும் தள்ளுபடி தொகையினை பொறுத்து கீழே உள்ளவாறு இறங்கு வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. பொருட்கள் முறையே D, P, F, U, M என மாற்றியமைக்கப்பட்டால் பின்வருவனவற்றுள் விடுபட்டதை கண்டுபிடிக்க. இங்க பொருட்களோட பெயர்களை தான் மாற்றியமைக்கிறாங்க. அதாவது Qக்கு பதிலா D, Rக்கு பதிலா P, Oக்கு பதிலா F, Nக்கு பதிலா U, Wக்கு பதிலா M இந்த மாதிரி மாற்றியமைக்கிறாங்க. கொடுக்கப்பட்டிருக்க அட்டவணையில விடுபட்ட எழுத்துக்களை நம்ம கண்டுபிடிக்கணும். இரண்டாவது அட்டவணையில மாதம் 1ல பாருங்க, Pக்கு அடுத்த அதாவது நான்காவது இடம் விடுபட்டு இருக்கு. நமக்கு கொடுக்கப்பட்ட முதல் அட்டவணையில அந்த இடத்துல Q இருக்கு. Qக்கு பதிலாக நமக்கு வரக்கூடிய எழுத்து D. அப்ப அந்த இடத்துல D தான் வரும். அடுத்ததான் மாதம் 2ல முதல் இடம் விடுபட்டு இருக்கு. நமக்கு முதல்ல கொடுக்கப்பட்ட அட்டவணையில அங்க W இருக்கு. அப்ப Wக்கு பதிலாக நம்ம என்ன எழுத்து போடணும்? M. அப்ப அங்க M வரும். அடுத்ததா மூன்றாவது இடம், அந்த இடத்துல முதல் அட்டவணையில R இருக்கு. Rக்கு பதிலாக நம்ம போட வேண்டிய எழுத்து P. அடுத்ததா மாதம் 3ல கடைசி இடம் விடுபட்டு இருக்கு. அந்த இடத்துல முதல் அட்டவணையில N இருக்கு. அப்ப நமக்கு விடுபட்ட இடத்துல Nக்கு பதிலா U வரணும். அடுத்ததா மாதம் 4ல இரண்டாவது இடம் விடுபட்டு இருக்கு. கொடுக்கப்பட்ட முதல் அட்டவணையில அந்த இடத்துல Q இருக்கு. Qக்கு பதிலாக நம்ம போட வேண்டிய எழுத்து D. அடுத்ததா நான்காவது இடம், அந்த இடத்துல W இருக்கு. Wக்கு பதிலாக நம்ம போட வேண்டியது M. விடுபட்ட இடங்கள்ல இருக்கக்கூடிய எழுத்துக்கள் DM, PU, DM. Option Dல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.